கல்யாணமாம் கல்யாணம். ஊரலசி உறவலசி உண்மையான நட்பலசி பாரலசி பார்த்து ஒரு பசுங்கிளிய கண்டெடுத்து வேரலசி விழுதலசி வெளியெங்கும் கேட்டலசி ஆறேழு உறவோடு அணிவகுப்பார் பெண்பார்க்க. மூடி வச்ச முக்காடு முழு நிலவோ தெரியாது, தேடி வந்த ஆண்விழிக்கு தரிசனமும் கிடையாது. ஆடியோடி நிக்கையிலே ஆளரவம் காட்டாமல் ஓடிப்போய் பார்த்தாலோ உதைபடவும் வழியுண்டு. பார்த்து வந்த பெரியம்மா பழகி வந்த தங்கச்சி நூத்தி ஒரு முதை கேட்டா நல்லழகு பெண்ணென்பார். ஆத்தோரம் அல்லாடும் அலை போல தவிச்சாலும் மூத்த உங்க முடிவெடுத்தா முடியாது மாத்தி வைக்க. நாளெல்லாம் பேசிடுவார், நாளொன்றும் குறித்திடுவார், தோளோடு தோள் சேர பரிசந்தான் போட்டிடுவார். ஆளுக்கொரு மோதிரமாய் அச்சாரம் அரங்கேறும், மூளும் பகை வந்தாலும் மாறாது வாக்குத்தரம். முதல் நாள் மருதாணி முகங்கள் மத்தாப்பு பதமாய் அரைத்தெடுத்த பச்சை இலை தேலமுதை இதமாய் கைகளிலே இடுவார் இருவருக்கும் உதடுகள் ஊற்றெடுக்க ஊட்டுவார் சர்க்கரையை. மணநாள் மலருகையில் மாப்பிள்ளை ஊர்வலந்தான். குணமகள் வீடு நோக்கி மணமகன் செல்லுகையில் அனைவரும் வாழ்த்திடுவர், அகங்களில் பூத்திடுவர். புதுமணப் பெண்ணமளோ புறையேறிச் சிரித்திடுவார். வட்ட நிலவெடுத்து வடுக்கள் அகற்றிவிட்டு இட்ட மேடைதனில் இளமுகில் பாய் போட்டு மொட்டு மல்லி மலர் மொத்தமாய் அள்ளி வந்து கொட்டி அலங்கரித்த குழுகுழு பந்தலிலே சுற்றிலும் பெரியவர்கள், சொந்தங்கள், நண்பர்கள், சிற்றோடை சலசலப்பு, செவியோரம் கூத்தாட வற்றாத புன்னகையும் வழிந்தோடும் பெருமிதமும் உற்றாரின் மத்தியிலே உட்கார்வார் மாப்பிள்ளை. உண்பதை வாய்மறுக்க உறக்கத்தை விழிமறுக்க என்சான் உடலினுள்ளே எல்லாமும் துடிதுடிக்க கண்களில் அச்சங்கூட கருத்தினை ஆசை மூட பெண்ணவளும் வேறிடத்தில் பொன்னெனச் சிவந்திருக்க சின்ன கரம் பற்ற சம்மதமா மணமகனே, மன்னன் கரம் பிடிக்க மறுப்புண்டோ மணமகளே என்றே இருவரையும் எல்லோரும் அறியும்படி நன்றாய் கேட்டிடுவார் நடுவரான பெரியவரும். சம்மதம் சம்மதமென சிலிர்த்த சிறுகுரலில் ஒப்புதல் தந்துவிட்டு ஊரேட்டில் ஒப்பமிட முக்கிய பெரியோரும் முன்வந்த சாட்சியிட அப்போதே அறிவிப்பார் தம்பதிகள் இவர் என்று. சந்தோஷம் விண்முட்டும், சொந்தங்கள் இனிப்பூட்டும், வந்தாடும் வசந்தங்கள் வாழ்த்துக்கள் கூறி நிற்கும். முந்தானை எடுத்து மெல்ல முந்தி வரும் கண்ணீரை சிந்தாமல் துடைத்துவிட்டு சிரிப்பாளே பெண்ணின் தாய்.